நாம நாமளா வாழ்ந்து பார்ப்போமே. பாடலாசிரியர் பா விஜய் அருமையான வரிகள் எழுதியிருக்கிறார். ஒருதடவை ஜெயிப்பதெல்லாம் சரித்திரமாகாது, தினசரி நீ ஜெயித்து விடு, திசைகளும் உன்னோடு. அடிபணியாதே, வளையாதே, ஏறு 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 முன்னேறு. ஹிட்லர் வாழ்க்கையும் வேண்டாம், புத்தர் வாழ்க்கையும் வேண்டாம், உன்னை என்னை போல் வாழ்ந்தால் போதும், உலகம் ரொம்ப அழகு. கடவுளாக்கவும் வேண்டாம், மிருகமாக்கவும் வேண்டாம், ரசிகனாயிரு, ஒவ்வொன்றோடும் ரசனையோடு பழகு. விடியலுக்கு விண்வெளிதான் விளம்பரம் செய்யாது, விருதுகளை விலை கொடுத்து வாங்கிடக் கூடாது. யாருக்காகவும் நம்மள நம்ம மாத்திக்கணும்னு அவசியம் கிடையாது. எது முடியாது எது கிடையாது, ஏறு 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 முன்னேறு. நம்ம மத்தவங்கள மாதிரி வாழணும்னு அவசியம் கிடையாது, நம்ம நம்மள மாதிரி வாழலாம். துளையிட்டால் தான் சுட்டால் தான் மூங்கில் கூட பாடும் புல்லாங்குழலாகும்.